ஆண்கள் சாப்பிடக்கூடாத நட்ஸ் வகைகள் என்னென்னு தெரியுமா? பல சத்துக்களையும் ஆரோக்கியத்தையும் தரக்கூடிய நட்ஸ் வகைகளை சிலவற்றை ஆண்கள் சாப்பிடக்கூடாததுக்கான காரணம் என்ன அப்படின்றத பற்றி பார்க்கலாம். நட்ஸ் வகைகளில் ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குங்க. சில பேர் தங்கள் உடம்பு எடையை குறைக்க நட்ஸ் சாப்பிடுவாங்க. நட்ஸ் நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய அலர்ஜியுடைய அளவை குறைக்கிறதோட வயதான அறிகுறிகளை தடுத்து இதய நோய் வரக்கூடிய அபாயத்தை குறைக்குது. ஆளி விதைகளில் ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் இருக்கு. இது நார்சத்து, vitamin B one, copper, magnesium, selenium மாதிரி தாதுக்களையும் கொண்டிருக்கு. சூரியகாந்தி விதைகளில் கால்சியம், இரும்பு சத்து, மேக்னீஸ், துத்தநாகம், ரிஃபோட்டோஃபன் அமிலம் இதெல்லாமே இருக்கு. சியா விதைகள் இரும்பு சத்து, கால்சியம் மாதிரி தாதுக்களோட ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிடும் இருக்கு. ஆளி மற்றும் சியா விதைகளை ஒமேகா த்ரீ கொழுப்புகள் அதிகமாகவே இருக்கு. ஸோ இதை பெண்கள் கண்டிப்பாக சாப்பிடணும். அதே டைம் இதில் டெஸ்ட்ரோஜன்ஸும் இருக்கிறதுனால கூடுமான வரைக்கும் ஆண்கள் இதை சாப்பிட்றதை தவிர்க்கணும் அப்படின்னு மருத்துவ நிபுணர்கள் சொல்றாங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.